தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவிலில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள் ஆகிய விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார், அவரிடம் கேட்கலாம். செல்வராஜ் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு தற்போது கலசங்களுக்கு புனித நீரானது ஊற்றப்பட்டு வருஷாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதுல கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு வழிபாடு செய்வதற்கு என்னென்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறது, தொடர்ந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோனிகா, உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலாக உள்ளது. ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படையாக உள்ளது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலில் ஆண்டுக்கு இரண்டு முறை என்பது வருஷாபிஷேகம் நடைபெறும். இந்த வருஷாபிஷேகம் என்பது ஆனி உத்திரத்தில் ஒரு வருஷாபிஷேகமும் தை உத்திரத்தில் ஒரு வருஷாபிஷேகமும் என நடைபெறும். மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் நாளில் வந்து ஆனி உத்திரம் என்று ஒரு வருஷாபிஷேகமும், கோவில் மூலவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாளான தை உத்திரத்தன்று ஒரு வருஷாபிஷேகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று வருஷாபிஷேகம் என்பது திருச்செந்தூரில் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இதை ஒட்டி மூலவர் பிரசித்தி செய்யப்பட்ட தினமான இன்று வந்து வருஷாபிஷேகம் வந்து நடைபெறுகிறது. இதை முன்னிட்டு இன்று கா அதிகாலை நான்கு மணிக்கு வந்து நடை திறக்கப்பட்டு நாலு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாரணையும் ஐந்து மணிக்கு உதய மாத்தாண்ட அபிஷேகமும் வந்து நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து காலை எட்டு மணிக்கு தங்க கொடி மரத்திலிருந்து வைக்கப்பட்டுள்ள கும்ப கலசங்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு நேரடியாக அந்த கும்பத்திற்கு கொண்டு வரப்பட்டன. இங்கு உள்ள கோபுரத்தில் சரியாக எட்டு மணி அளவில் கும்ப முதலில் வந்து மூலவருக்கும் அதன் பிறகு சண்முகருக்கும் பின்னர் வள்ளி தேவனை மற்றும் பெருமாளுக்கும் அந்த புனித நீர் என்பது ஊற்றப்பட்டது. இங்குள்ள மூலவர் சண்முகர் உள்ளிட்ட அனைத்து இவர்களுக்கும் அந்த புனித நீர் ஊற்றப்படும் போது பக்தர்கள் அனைவரும் முருகனுக்கு அரோகரா என அந்த கோஷங்களை எழுப்பினர். இங்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்தும் இந்த வருஷாபிஷேகத்துக்கு வந்துள்ளார்கள். குறிப்பாக இந்த வருஷாபிஷேகத்துக்கு பாதுகாப்பு நலன் கருதி பக்தர்கள் அதிகமாக இங்கு வந்து அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்றால் கோபுரத்தின் வேலைகள் என்பது கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்றுக் கொண்டு வரும் நிலையில மிக குறைவான பக்தர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் மட்டுமே இந்த கோவிலில் உள்ள கோபுரங்களில் வருஷாபிஷேகத்தை காண்பதற்காக அனுமதிக்கப்பட்டார்கள். மேலும் வந்து இன்று காலை ஒன்பது முப்பது மணி வரை இந்த கோவிலில் பக்தர்கள் யாரும் சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதி கிடையாது என மா கோவில் நிர்வாகம் என்பது தெரிவித்துள்ளது. ஏனென்றால் மூலவருக்கு பல்வேறு அபிஷேகம், இந்த கோபுரத்தில் கலசங்களுக்கு பல்வேறு புனித நீர் வந்து ஊற்றப்பட்டு அதன் பிறகு மூலவருக்கு பல்வேறு அபிஷேகங்களும் தீபாரணையும் நடைபெறும். அதன் பிறகு பக்தர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் என்பது செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் பக்தர்கள் இங்கு அதிகமாக இன்று காலையிலேயே கடலில் புனித நீராடி சாமி தரிசனத்தை மேற்கொண்டுட்டு வரார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து பக்தர்களின் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பும் வந்து போடப்பட்டுள்ளது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். ஆனால் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதன் காரணமாக கோவிலில் மிக அதிகமாக கூட்டங்கள் என்பது காணப்படுகின்றன. தொடர்ந்து தமிழகம் மற்றும் வெளி மாநிலத்திலிருந்து பக்தர்களின் வருகை என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றன. இதைத் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேலதான் பக்தர்கள் என்பது கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என கோவில் நிர்வாகம் தெரிவித்ததன் காரணமாக நீண்ட வரிசையில் கிட்டத்தட்ட நூறு ரூபாய் கட்டணம் மற்றும் பொது தரிசனத்தில் நீண்ட வரிசையில் பக்தர்கள் தங்கள் காத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு மேலாக பக்தர்கள் நேரடியாக அனுமதிக்கப்பட்டு அவர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக அனைத்து ஏற்பாடுகளும் கோவில் நிர்வாகம் என்பது செய்துள்ளது. மோனிகா.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மூலவருக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட தினத்தை முன்னிட்டு வருஷாபிஷேக நிகழ்ச்சியானது மிக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.